ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையுமே எல்பியோட இந்த லுக் பார்த்தோன்னே வந்துட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தோணுன விஷயத்த சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எல்பி அழகாக வந்து ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க, ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும் அப்படின்ட்டு. பாடலும் அதே பாடல் தான், ரஜினி அவர்களுடைய ஒரு பியூட்டிஃபுல் பாடல். ஸோ உண்மையுமே சொல்லணுன்னா மீனா ரஜினி அந்த காம்பினேஷன் பாருங்களேன். அதில் மீனா எப்படி சொல்கிறேன்னா ஒரு பண்ணையார் வீட்டு பொண்ணு, கிராமத்து பொண்ணு, இந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் வந்து காவேரியை பார்க்கும்போது, அதாவது எல்பியை பார்க்கும்போது உங்களுக்கு தோணியிருக்கும். எனக்குமே பிளர்ராக இந்த இமேஜ் கிடைக்கும்போது இதனோட கிளியர் இமேஜ் வேணும் அப்படின்னு நினச்சேன். இதுக்கான வீடியோ கொடுக்கும்போது ஃபோட்டோ ஷூட் இருக்கு யா அப்படின்றது. எப்போதுமே எந்த ஒரு விஷயமுமே எங்கே ஈவெண்ட்டு போனாலும் அதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க உட்காந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. அந்த ஒரு விஷயம் எல்பி கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. தெளிவாக அதை ஃபோட்டோ எடுக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு குட் குவாலிட்டிங்க. ஏன்னா அந்த ஈவெண்ட்டுக்கு போகிறோம், அந்த ஃபோட்டோ எடுக்கலன்னு அப்படி பிரணவுக்கே நான் ஒரு சில விஷயம் பண்ணுவேன். நிறைய பேர் பண்ணுறாங்க இப்போ இருக்கிற மதர்ஸ்லாம். அதாவது அந்த புதுசாக ஒரு ட்ரெஸ் வியர் பண்ணுறோம்ல, அப்போ அந்த ட்ரெஸ்ஸும் ஒரு பளிச்சுன்னு இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. எல்லா பேரண்ட்ஸுமே இப்போ இருக்க ஜென்ரேஷனில் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளாம் எத்தனை புது ட்ரெஸ் போட்டோம், எடுக்குதா முடிஞ்சுதா என்ன, அந்த காலகட்டம் வேறங்க விடுங்க. சரி, அந்த மாதிரி ஒரு அழகான விஷயம் எல்பி கிட்ட இருந்து உண்மையுமே சொல்லணும்னா, நான் கொங்கு மண்டலம் ஓகேவா, சேலம், எல்பியும் சேலம் தானே, அதை கொண்டு கொங்கு மண்டலம் பக்கம் அந்த சாயல் வந்து அப்படியே எல்பி கிட்ட நான் பார்த்தேன். ஐயோ இது ஜாதியிலாம் சொல்லலைங்க, அதாவது எங்கள் ஊரோட அந்த கிராமத்து பொண்ணோட ஃப்ளேவர் வந்து எல்பி கிட்ட நான் பார்த்தேன். ஸோ கிராமத்து அந்த பண்ணையார் வீட்டு பொண்ணு அப்படின்ட்டு, ஒரு பெரிய வீட்டு பொண்ணு அப்படின்னு. இதுக்கான காரணம் அவங்க கழுத்தில் இருக்க அந்த டாலரும் அவங்களுடைய அந்த காஸ்டியூமும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உண்மையுமே சொல்லணும்னா இந்த தை மாதம் ஒரு விழா வைக்கிறாங்க, அதில் போட்டிக்கு பரிசு கொடுக்கணும். என்னங்க பெரிய விருதெல்லாம் இல்லை, இருந்தாலும் நம்ம ஊரில் போட்டிகளில் என்ன சொல்லுவோம், டிஃபன் பாக்ஸ்லேருந்து சம்பளத்துலேருந்து ஒரு மாதிரி அந்த மாதிரி சில்வர் ரிலேட்டடாக தான் கொடுப்போம். இருந்தாலும் அந்த ஈவெண்ட்டுக்கு எல்பி போனதே எனக்கு ரொம்ப பெருசாக ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. அதை தான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அதுக்கு அழகாக அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சாரி, ஏன்னா கிராமத்து பெண்ணா கரெக்டாக பண்ணையார் வீட்டு பெண்ணுங்கிறத விட கிராமத்து பெண்ணா அப்படிங்கிறதா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் அவங்கள பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இது முழுக்க முழுக்க கொங்கு மண்டலத்தோட ஒரு வைபாக ஃபீல் பண்ணேன். ஸோ அதுதான், நீங்களும் உங்கள் ஊரில் கிராமப்புறங்களில் இது மாதிரி பார்த்துருந்தீங்கன்னா அந்த வைப் உங்களுக்கும் ஃபீல் ஆகும். எனக்குள்ளே தோணுனதை இதை நான் சொன்னேன், எதுவும் அரசியலாவோ ஜாதியாவோ எடுத்துக்காதீங்க, புரியுதா? ஸ்டேடியம்.